வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சீர்செய்த பண்பாடு சிந்தனை விளக்கம். சிறுவர்கட்கே விளையாட்டு. பண்பாடு என்பது மனித இன வாழ்க்கை நெறிமுறைகளை குறிக்கின்ற ஒரு சொல் ஆகும். காலம், இடம், அறிவின் வளர்ச்சி, தேவை உணர்வு இவற்றுக்கு ஏற்ப தனி மனிதனிடம் தோன்றிய செயல்களும் கருத்துக்களும் இன்று வரை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை முறையே பண்பாடு எனப்படுகிறது. முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு இம்மூன்றையும் ஒத்து நோக்கி ஆராய்ந்து எந்த செயலையும் துன்பம் வராது அளவோடும் முறையோடும் ஆற்றி மகிழ்கின்ற பழக்கம் வழக்கத்தில் வருகின்ற போது அதுவே பண்பாட்டு உயர்வு ஆகின்றது. பண்பாட்டினை பாதுகாப்பது நமது கடமை ஆகும். அதே சமயத்தில் பண்டை காலத்து பண்பாடுகள் இக்காலத்திற்கு பொருந்தவில்லை எனில் காலத்திற்கு ஏற்றாற்போல் சீர்திருத்தம் மிகவும் அவசியமான ஒன்று ஆகும். பண்பாட்டு திருத்தமே சீர்திருத்தம் ஆகும். அதுவே சீர்செய்த பண்பாடு ஆகும். பண்பாடு என்ற பெயரால் பொருத்தமற்ற செயல்களையும் கருத்துக்களையும் பழக்கத்தால் தொடர்ந்து பின்பற்றி வருகின்ற போது சிக்கல்கள் தோன்றுகின்றன. எதிர்ப்பில் பிறக்கும் நெருப்பு சீர்திருத்தம் ஆகும். ஒரு காலத்தில் ஒரு காரணத்தினால் தோன்றிய பண்பாடு தற்காலத்தில் பொருத்தம் இல்லையெனில் சூழ்நிலைக்கேற்ப பண்பாட்டை மாற்றிக்கொண்டேதான் வர வேண்டும். எந்தெந்த காலத்தோ இடம், காலம், தேவை இவையொப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள். அந்த செயல் அக்கருத்து இன்று சிந்தனைக்கோ அனுபவத்திலோ துன்பம் அளிக்கும் எனில் தவிர்ப்போம் என அருட்தந்தை மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதையில் தெளிவாக சீர் செய்த பண்பாட்டு தேவை குறித்து விளக்கியுள்ளார். தேவையற்ற சடங்கு முறைகளும் அவற்றின் விளைவுகளும் பற்றிய நம் பண்பாட்டு சித்தரின் கருத்து கவிதை இதோ நம் செவிகளுக்கு. சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் என்றென்றோ சர்வ தேசங்களிலும் மனிதர் கொண்ட எந்தெந்த செயல்களோ காரணமின்றி இன்று பல சடங்குகளாய் வழக்கமாகி வந்துள்ளவைகளிலே பல நம் வாழ்வின் வளம் இழக்கும் நச்சாகி இருக்க கண்டோம். சிந்தித்து ஓர் முறை வகுப்போம் தேவையற்ற தொல்லை தரும் சடங்குகளை ஒழித்து கட்ட. அவசியமற்ற அர்த்தமற்ற சடங்கு முறைகளில் பல நமது வாழ்வின் வளத்தையே குறைக்கும் அழிக்கும் நச்சாக பரவியுள்ளன. மிக விரிவாக ஆராய்ந்து இத்தகைய கேடு தரும் வழக்கங்களை அடியோடு ஒழிக்க தகுந்த ஒரு திட்டத்தை வகுத்து கொள்வோம் என்று ஞானக்களஞ்சியத்தில் மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டு உள்ளார்.
பண்பாட்டு சீர்திருத்தம் சமுதாயத்திற்கும் பொருளாதார செழிப்பிற்கும் கட்டாயம் தேவை என வலியுறுத்தியுள்ளார். சீர்செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழி வாழ்வு இரண்டும் இணைந்தால் மனிதன் அறிவு தெளிந்து வாழ்வில் முன்னேற்றம் பெருகும். சீர்செய்த பண்பாடு குறித்து மகரிஷி அவர்களின் சீர்திருத்த திட்டங்களில் சிறுவர்களுக்கே விளையாட்டு என்ற சீர்திருத்த சிந்தனையை விரிவாக காண்போம் வாரீர். விளையாட்டு என்பது சிறுவர்களுக்கான உடற்பயிற்சி. சிறு வயதில் கல்வி கற்கும் காலத்தில் எல்லோருக்கும் விளையாட்டு அவசியம். சிறு வயதில் விளையாடுவதே சமுதாயத்திற்கு மேன்மை தரும். பெரியோர்களின் விளையாட்டினால் உண்டாகும் விளைவுகளை பார்ப்போமா? வயது வந்த உடல் வலிமை மிக்க மக்கள் விளையாட்டுகளில் ஈடுபடும்போது போட்டி, பொறாமை, வஞ்சம் ஆகியவை எழுகின்றன. தற்கால சூழ்நிலையில் விளையாட்டு நிறுவனங்களில் பணம் நுழைந்து சூதாட்ட களங்களாகவே மாறிவிட்டன. உடல் வலிமை மிக்க இளைஞர்கள் விளையாடுவதையே தொழிலாக கொண்டுள்ளதால் சமுதாயத்தில் பொருட்களின் உற்பத்தி பாதிக்கிறது. வயது வந்தவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபடுவதால் விளையாடுபவர்களை தவிர அவர்களைப் போன்றோர் ஆயிரக்கணக்கானோர் இந்த போட்டிகளை வேடிக்கை பார்க்க கூடிவிடுகிறார்கள். அதனால் அவர்களது நேரமும் பொருள் உற்பத்தியில் இருந்து விலகி வீணடிக்கப்படுகிறது. மாநிலங்களுக்கு இடையேயும் நாடுகளுக்கு இடையேயும் விளையாட்டு வீரர்கள் போட்டிகளில் ஈடுபடுவதால் அந்தந்த நாட்டு மக்களிடையேயும் அயல் நாட்டு மக்களிடையேயும் போட்டி பொறாமைகள் பெரிய அளவில் பெருகிக் கொண்டிருக்கின்றன. விளையாட்டு என பரிசுகள் தருவதும் பட்டங்கள் வழங்குவதும் சமுதாய நலனை குறைப்பதோடு பொருள் துறையிலும் பண்பாட்டுத் துறையிலும் சீர்குலைவை ஏற்படுத்துகின்றன. இத்தகைய போட்டிகளால் உழைக்கும் மக்களின் பொன்னான நேரம் வீணடிக்கப்படுவதோடு சூதாட்டம் போன்ற பந்தயங்களால் பொருளாதார சீரழிவு ஏற்படுகின்றது. எனவே இத்தகைய சீர்குலைவு தரும் பண்பாட்டினை சீரமைத்தல் அவசியம் ஆகும். இதனால் சிறுவர்களுக்கே விளையாட்டு என்னும் நல்லதொரு திட்டத்தை அறிஞர்கள் ஆராய்வில் எடுத்துக்கொண்டு மனித குலத்திற்கு நலம் செய்ய வேண்டியது இன்றியமையாதது என அருட்தந்தை அறிவுறுத்தியுள்ளார். அறிவில் சிறந்த சமுதாய நல நோக்கில் ஆழ்ந்த பற்று கொண்ட அறிஞர்கள் இந்த துறையில் தங்களது சிந்தனையை ஈடுபடுத்தி இந்த தேவையற்ற கால விரயம், பொருள் விரயம் அளிக்கும் பண்பாட்டினை சீர் செய்வதில் கட்டாயம், சீர் செய்திடல் கட்டாயம் என மகரிஷி அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். பண இழப்பும் ஆற்றல் இழப்பும் உடல்நிலை இடையூறுகளை தோற்றுவித்து உடல் நலக்கேட்டை உண்டாக்கி மக்களிடையே இனிமையையும் நட்பையும் குறைத்துவிடும் விளையாட்டு பந்தயங்கள் எனும் சூதாட்ட தீய பழக்கத்தை கேடு தரும் பண்பாட்டை சீர் செய்ய வேண்டும்.
கல்வி நிலையங்களில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது உடல் வளம் காக்கப்படுவதற்காக மட்டுமே, சிறுவர்களுக்கு மட்டுமே என வைக்கப்பட வேண்டும் என்ற சீர்திருத்தத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். வயது வந்தவர்கள் தங்கள் உடல் நலத்தை பேணி பாதுகாப்பதற்கு உடற்பயிற்சிகளை செய்து வரலாம் என சீர்திருத்த நெறிமுறைகளையும் அதன் நலன்களையும் அருட்தந்தை விளக்கியுள்ளார். பள்ளி பருவத்து மாணவர்களுக்கு தேவையானது விளையாட்டு. இவ்விளையாட்டில் பெரியவர்கள் விளையாடும்போது போட்டி, பொறாமை, பகை உணர்வுகள் ஆகியவை வருகின்றன. ஆகவே தேவையற்ற சூதாட்டம் போன்ற தீமை தரும் விளையாட்டுப் போட்டிகளை, இத்தகைய சடங்குகளை தவிர்ப்பதே அறிவுடைமை ஆகும். பகுத்து உணர்வில் தொகுத்து உணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். சீர்திருத்தங்கள் மூலமாகத்தான் சமுதாயம் காலத்திற்கேற்ப வளர்ச்சி பெற முடியும். சிந்திப்பதால் மனித வாழ்க்கையில் சீர்திருத்தங்கள் இடம்பெற்று வாழ்க்கை சிக்கல்கள் அற்றதாகவும் ஒளிமயமானதாகவும் அமையும். சிந்தித்து அருட்தந்தை அவர்களின் சீர்செய்த பண்பாடு மூலம் சிறப்பு அடைவோம். வாழ்க வளமுடன்.